இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் அழுத்தினீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துகிட்டே இருக்கும்.
TNPSC வினா விடைகள். பாடம் ஒன்றேகுலம். உரிய விடையை தேர்வு செய்க. கேள்வி 1. அறநெறியில் வாழ்பவர்கள் உயிரைக் கவர வரும் டேஷுக் கண்டு அஞ்ச மாட்டார்கள். ஆப்ஷன் ஆ புலனை, ஆ அரணை, ஈ நமனை, ஈ பலனை. விடை ஈ நமனை. கேள்வி 2. ஒன்றே டேஷ் என்று கருதி வாழ்வதே மனித பண்பாகும். ஆப்ஷன் ஆ குலம், ஆ குலம், ஈ குணம், ஈ குடம். விடை ஆ குலம். கேள்வி 3. நமனி இல்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பன. ஆப்ஷன் ஆ நம் கூட்டல் இல்லை, ஆ நமது கூட்டல் இல்லை, ஈ நமன் கூட்டல் நில்லை, ஈ நமன் கூட்டல் இல்லை. விடை ஈ நமன் கூட்டல் இல்லை. கேள்வி 4. நம்பார்க்கு கூட்டல் அங்கு என்பனவற்றை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஆப்ஷன் ஆ நம்பரங்கு, ஆ நம்மார்க்கு, ஈ நம்பரங்கு, ஈ நம்பாங்கு. விடை ஈ நம்பரங்கு. பாடம் மெய்ஞான ஒளி. உரிய விடையை தேர்வு செய்க. கேள்வி 1. மனிதர்கள் நம் டேஷ் தீய வழியில் செல்ல விடாமல் காக்க வேண்டும். ஆப்ஷன் ஆ ஐந்திணைகள், ஆ அறுசுவைகள், ஈ நச்சினைகள், ஈ ஐம்பொறிகள். விடை ஈ ஐம்பொறிகள். கேள்வி 2. ஞானியர் சிறந்த கருத்துக்களை மக்களிடம் டேஷ். ஆப்ஷன் ஆ பகர்ந்தனர், ஆ நுகர்ந்தனர், ஈ சிறந்தனர், ஈ துறந்தனர். விடை ஆ பகர்ந்தனர். கேள்வி 3. ஆனந்த கூட்டல் வெள்ளம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பன. ஆப்ஷன் ஆ ஆனந்த கூட்டல் வெள்ளம், ஆ ஆனந்தன் கூட்டல் வெள்ளம், ஈ ஆனந்தம் கூட்டல் வெள்ளம், ஈ ஆனந்தர் கூட்டல் வெள்ளம். விடை ஈ ஆனந்தம் கூட்டல் வெள்ளம். கேள்வி 4. உள் கூட்டல் இருக்கும் என்பனவற்றை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். ஆப்ஷன் ஆ உள்ளே இருக்கும், ஆ உள்ளிருக்கும், ஈ உளியிருக்கும், ஈ உள்ளறுக்கும். விடை ஆ உள்ளிருக்கும்.